மாண்புமிகு தமிழக முதல்வருடைய நல்ல ஆட்சியில் நம்முடைய துணை முதல்வர் காரைக்குடியில் வைத்து தமிழ்நாட்டில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்குகின்ற நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தார்கள். அதன் தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் பணகுடி திருஹிருதய மேல்நிலைப் பள்ளியில் வைத்து விலையில்லா மிதிவண்டி வழங்குகின்ற விழா நம்முடைய மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடந்தது. சிறப்பாக நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.
பீகார் தேர்தல் முடிவுகள் வந்து
என்ன முடிவு இருக்கு?
என்டிஏ வெற்றி பெற்றது.
எவ்வளவு?
நூற்றி தொண்ணூத்தாறு லீடிங்.
சரி,
நூத்தி தொண்ணூறு தான் இப்போ லீடிங்ல இருக்கு.
ஆ,
அதான் அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது எஸ்ஐஆருக்கு அப்புறம் நடைபெற்ற முதல் தேர்தல் எப்படி பாதிப்பு? கடந்த முறை பார்த்தீங்கன்னா வெறும் பத்து சீட்டு தான் வித்தியாசம் இருக்கு. இந்த முறை அதிகப்படியான சீட்டுகள் வந்து வின் பண்ணிருக்காங்க
இதற்கு இந்த முழு வெற்றிக்கு காரணமாக இருந்த நம்முடைய தேர்தல் ஆணையர் ஞானசேகர் அவர்களுக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவை தலைவர் என்ற முறையில் பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார். அதாவது சார், இதே போன்றது மற்ற மாநில தேர்தலில் எதிரொலிக்குமா சார்?
நன்றி, வணக்கம்.
அவங்க வந்து தொடர்ந்து சொல்லிருக்காங்க.
இல்ல, அவங்க இப்போ ஒரு எஸ்ஐஆர்ங்கிறது ஒரு புது சாப்ட்வேர் கிரியேட் பண்ணி தேவையான அளவுக்கு என்ன செய்தாங்க. இப்போ அந்த மாநிலத்துல வரலாறு காணாத அளவுக்கு அதிகமான வாக்குப்பதிவுங்காங்க. அந்த வாக்குப்பதிவுல சந்தேகம் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு சதவீத அளவுக்கு அந்த சாப்ட்வேர் மூலம் வாக்களித்ததா சொல்றாங்க. விசாரிச்சா தெரியும். தேர்தல் ஆணையம் தன்னை நிரபராதி என்று நிரூபிக்க வேண்டும் என்றால் அதை முழுமையாக விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும்.
சார், வருகின்ற தேர்தல் தமிழ்நாட்டில் கூட நாங்கள் வந்து நூற்றி நாற்பது சீட்டுகளை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா பேசுறாரு.
அந்த சாப்ட்வேர் மாத்தாம இருந்தாக்கி நம்ம நூறு சதவீதம் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தான் ரெண்டாவது முறையாக ஆட்சிக்கு வருவாங்க. இங்க அந்த தில்லுமுல்லாம் நடக்கவே நடக்காது. மீண்டும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்பார். நன்றி, வணக்கம்.
அருட்சகோதரத்தை வந்து நீங்க எவ்வளவு கண்டித்தாலும் என் பிள்ளை படித்தா போதும். கல்விக்காக மட்டுமல்ல, இந்த நிறுவனம் ஒழுக்கத்திற்கு முதலிடம் கொடுக்கின்ற காரணத்தினால்தான் எல்லா பெற்றோர்களும் படிப்பை விட சிறந்த ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்கின்ற இந்த அருட்சகோதரர்கள் நடத்துகின்ற இந்த பள்ளிக்கு இவ்வளவு பேர் வருகின்றார்கள். அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்களுடைய பிள்ளையினுடைய படிப்பை பற்றி நினைப்பார்களா தெரியாது. இங்கு இருக்கின்ற அருட்சகோதரர்கள் காலை மூன்றரை மணிக்கு எழும்பி முழங்காலிட்டு.
பூமி செழித்தால் பசுமை புரட்சி, பொலிவுடன் தானிய வகைகள் விளையும். பூமி செழித்தால் பசுமை புரட்சி, பொலிவுடன் தானிய வகைகள் விளையும்.
வேளாண் தொழில்கள் சிறந்திட வேண்டும்.